கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் ஒவ்வொரு மாதமும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்தி வருகிறார். ஸோ ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அந்த வார்த்தையை நம்ம சுதந்திரித்து கொண்டு அந்த வார்த்தையை வைத்து நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில அவைகளை நிறைவேற்றி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஸோ கர்த்தருடைய வார்த்தை முழுவதுமா, வேதம் முழுவதுமாய் அவரோட ப்ராமிசஸ் நிறைந்திருக்கிறது. இந்த மாதமும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் என்பதை நம்ம வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். Amen. அதே இங்கிலீஷ்ல வாசிக்கிற, ஆங்கிலத்துல Revelation chapter 21 verse 5. And he that sat upon the throne said, Behold, I make all things new. And he said unto me, Write, for these words are true and faithful. Amen. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிங்காசனத்தின் மேல், He was seated upon the throne. I'm making everything new. எல்லாவற்றையும் நான் புதிதாக்க போகிறேன். சொல்லுகிறவர் யார் என்று சொன்னா சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர். அவர் யார் என்று சொன்னா பிதாவாகிய தேவனாகிய கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிற வார்த்தை, who is seated upon the throne, the Father God the Almighty Yeshua Mashiach seated on the throne, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர். அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன சொல்லுகிறாரு? இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். பின்னும் மறுபடியும் அவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, இந்த வசனங்கள், these words, இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். சோ கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகள், நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள், அவைகள் எப்படியா? சத்தியமும் உண்மையுமான, ட்ரூத் அண்ட் ஃபெய்த்ஃபுல் வேர்ட்ஸ். இதை எழுதுன்னு சொல்றாரு. ஏன் எழுத சொல்றாருன்னா, எழுதுனா மாறாது. What it is written is written. எழுதுனது எழுதுனது தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கூட அவர் என்ன எழுதி வைத்திருக்கிறாரோ அது எழுதுனது எழுதுனது தான், அதுல எந்த மாற்றமும் இருக்காது. ஏன்னா வேதத்துல வாசிக்கிறோம், கடந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் கூட பாத்தீங்கன்னா யாக்கோபு 1:17 அவர் எந்த நன்மையான ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது, அவரிடத்துல யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. ஸோ யாதொரு மாறுதல் இல்லை. He never changes his mind.
அவர் வந்து தன்னுடைய இருதயத்தை மாற்றிக்கொள்ளுகிற தேவனே அல்ல. அவர் என்ன நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரோ, என்ன நமக்கு சொல்லி இருக்கிறாரோ, என்ன God has promised us, He will do it. He will never change his mind. அவர் சொன்னது சொன்னதுதான். அதனாலதான் இங்க வாசிக்கிறோம், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், the one who is seated on the throne, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். He makes everything new. நம்முடைய சரீரத்துல பலவீனம் இருக்கா? எல்லாவற்றையும் கர்த்தர் புதிதாய் மாற்றுவார். நம்முடைய சூழ்நிலைகள் புதிதாய் மாற்றுவார். எல்லா காரியங்களையும் He makes everything new. புதுசா மாத்துவார், புதிதாய் மாற்றுவார். புதிதாய் எவ்ரிதிங் நியூவா இருக்கும். எதுவுமே தேஞ்சு போயிருக்காது, எதுவுமே பழையதா இருக்காது. God makes everything new. கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுகிறவர். அதனாலதான் தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர். அடுத்து என்ன சொல்றாரு? பின்னும் அவர் அகெயின் மறுபடியும் அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு? இந்த வசனங்கள், இந்த வார்த்தைகளை நீ என்ன பண்ணு, இந்த வார்த்தைகள் சத்தியமும் உண்மையுமானவைகள். It is truth and faithful. நான் சொல்றது எல்லாமே சத்தியமான வார்த்தை, நான் சொல்றது எல்லாமே உண்மையான வார்த்தை. அதனால என்ன செய்ய? எழுது. எழுதுன மாற்றமே கிடையாது. Once written is written, no change. ஆண்டவர் எழுதினார்னா எழுதுனது தான். அதுல மறுபடியும் வந்து ரப்பர் வச்சு அழிக்க மாட்டாரு, இல்லை வந்து கரெக்ஷன் பெண்ணை வச்சு அழிக்க மாட்டாரு, இல்லைன்னா கிறுக்க மாட்டாரு, எதுவுமே பண்ண மாட்டாரு. What he has promised us, அவர் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தனித்தனி வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் ஆதீனத்துல எழுதுனது எழுதுனது தான். அவர் என்ன நம்மை கொண்டு எழுதி வைத்திருக்கிறாரோ, நமக்காக என்ன திட்டம் கொண்டு இருக்கிறாரோ, என்ன எழுதி வைத்திருக்கிறாரோ அது எழுதுனது தான். தேவனாகிய கர்த்தர் அவைகளை நமக்கு நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? எடுத்து வாசிப்போம். 2 கொரிந்தியர். நம்ம என்ன செய்யணும், அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? தேவனாகிய கர்த்தர் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் நமக்கு சொல்றாரு, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். பின்னும் அவர் சொல்லுகிறார், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், அவைகளை எழுதுன்னு சொன்ன தேவனாகிய கர்த்தர் இவைகளை நமக்கு ப்ராமிஸாய் வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். நம்ம என்ன செஞ்சா இவைகளை கர்த்தர் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார்?
நம்ம என்ன செஞ்சா நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுவார்? நம்ம என்ன செஞ்சா தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை புதிதாய் மாற்றுவார், புதிய காரியங்களை செய்வார்? 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிக்கிறேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. Therefore, if any man be in Christ, he is a new creature. Old things are passed away. Behold, all things are become new. If you are in Christ, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், if you are in Christ, you are a new creature. நீங்க புது சிருஷ்டியா இருக்கிறீங்க. உங்களுடைய பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. பழைய குணம், பழைய எண்ணம், பழைய பேச்சு, பழைய செயல்கள், பழைய வாழ்க்கை, பழைய ஜீவியம், இவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. It's gone, it passed away. எல்லாம் புதிதாயின. பழைய எண்ணம் போய் புதிய எண்ணம் வந்துருச்சு. கிறிஸ்துவின் சிந்தை வந்துருச்சு. பழைய வாழ்க்கை போயிடுச்சு, புதிய ஜீவியம், a new life in Christ. பழைய பேச்சு, பழைய செயல்கள், பழைய கேரக்டர், பழைய எண்ணங்கள், பழைய குணங்கள், இவைகள் எல்லாம் எப்ப போகும்னா ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால். நம்ம கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா? நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். We should be in Christ. கிறிஸ்துனா இதுக்குள்ள இருக்கணும், அவருக்குள்ள இருக்கணும். இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய பழைய வாழ்க்கை எல்லாம் போகும். அதனாலதான் நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும்போது என்ன சொல்லுவோம்? பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. So when you are in Christ, you are a new creature. All things have passed away and everything has become new. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. பழைய எண்ணம், பழைய பேச்சு, பழைய செயல்கள், பழைய குணங்கள், பழைய காரியங்கள் எல்லாம் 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 ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. Everything has become new. புதிய எண்ணம், புதிய இருதயம், புதிய பேச்சு, புதிய செயல்கள், புதிய பார்வை. நம்முடைய பார்வை, பேச்சு, செயல்கள் எல்லாமே கிறிஸ்துவின் அடிப்படையில் இருக்கும். ஏன் அப்படின்னா, why? Because you are in Christ.
ஏன் அப்படி இருக்கும்? ஏன் நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் மாறும், நம்முடைய குணங்கள் மாறும், நம்முடைய இருதயம் மாறும், பழையவைகள் எப்போ ஒளிந்து போகும்? எப்போ என்று சொன்னா நம்ம கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது. கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். You and I should be in Christ. அப்பதான் தேவனாகிய கர்த்தர் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. சிங்காசனம் என்று சொன்னால் it is the throne of God. பிதாவாகிய தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுப்பார். நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற பிதாவாகிய தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கொடுப்பார். நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், if you and I are in Christ, if you and I are in Christ, கிறிஸ்துவுக்குள் இருந்தால் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்ன? மீண்டும் வாசிப்போம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் சொல்லுகிறது என்னன்னா, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுவார். எப்ப மாற்றுவார்? மீண்டுமாய் சொல்லுகிறேன், 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின்படி, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் மாறுகிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. If you are in Christ, you become a new creature. All old things are passed away and everything has become new. அப்பதான் தேவனாகிய கர்த்தர் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் வாக்குத்தத்தத்தை நமக்கு நிறைவேற்றுவார். பிதாவாகிய தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது, அவர் சொல்லுகிற வார்த்தை, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், பின்னும், that is main, பின்னும் அவர், அகேன், அதை மாத்திரம் சொல்லல, பின்னும் அவர் என்ன சொல்றாரு? இந்த வசனங்கள், இந்த வசனங்கள் என்ன வசனம்? இதோ சகலத்தையும் புதிதாக்குகிறேன். இந்த வசனங்கள் என்ன செய்யணுமா? இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள். அவர் சொல்ற வார்த்தை, ஏசப்பா என்ன வார்த்தை சொன்னாலும் வேதத்துல, வேதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா the word of God, இந்த வார்த்தைகள் சத்தியமும் உண்மையுமானவைகள். This is truth and faithful words.
இந்த வார்த்தை ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகவே போகாது. What he has written is written. அவர் எழுதினது எழுதினது தான். இந்த வார்த்தைகள் சத்தியமும் உண்மையுமானவைகள். ஆகையினால தான் கர்த்தர் சொல்லுகிறார், இவைகளை எழுது. ரைட். ஆகையினால எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட கடந்த 7 மாதங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நடத்தி வந்தார், நம்மளை பாதுகாத்தார், நம்மளை ஆசீர்வதித்தார். இந்த 8ஆம் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் 8 நாளே it is a new beginning. ஒரு புதிய துவக்கம், புதிய ஆசீர்வாதம், புதிய நன்மைகள், புதியவைகள். Everything is new. It's a beginning. ஒரு ஆரம்பம் 8 நாளே. ஆகையினால் இந்த 8ஆம் மாதத்திற்குள்ள நாம வந்திருக்கிறோம் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பு, பாசம், கிருபை, தயவு, இரக்கம், ஏசப்பா நம்மை நேசிக்கிறபடினாலதான் இந்த நாளை தேவ சமூகத்துல நம்மை காணும்படியாய் தேவன் நமக்கு பாராட்டின பெரிதான கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. ஆகையினால இந்த மாதத்திலையும் கூட தேவனாகிய கர்த்தர் நமக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறார், என்ன சொல்லி இருக்கிறாரு? நான் எல்லாவற்றையும் புதிதாய் மாற்ற போகிறேன். உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லாவற்றையும் புதிதாய் மாற்ற போகிறார். Everything is going to become new in your life. Old things all passed away. எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுவார். உங்களோட சரீரங்களை பலவீனங்கள் இருக்கா, கர்த்தர் புதிதாய் மாற்றுவார். உங்களோட சூழ்நிலைகளை புதிய காரியங்களை கொடுப்பார். புதிய ஆசீர்வாதங்களை காண செய்வார். புதிய வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுப்பார். புதிய காரியங்களை நடப்பிப்பார். புதிய புதிய அற்புதங்களை கர்த்தர் செய்வார். விசுவாசிப்போம், அவர் மேல நம்பிக்கை வைப்போம், அவரை முழுமையாய் விசுவாசிப்போம். Lord, you are going to do great things. You are going to do new things in my life. புதிய காரியங்களை நீங்க செய்யணும்னு வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே, நீங்க புதிய காரியங்களை கர்த்தர் நீங்க செய்ய துவங்கினதற்காய் ஸ்தோத்திரம். எப்போ என்று சொன்னால், நானும் நீங்களும் கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 5:17 படி ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் மாறுகிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. உங்களுடைய வாழ்க்கையில காரியங்கள் புதிதாய் மாற வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நீங்களும் நானும் புதிதாய் மாற வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சரீரங்களிலே ஒரு புதிய காரியங்கள் நடப்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நம்ம கிறிஸ்துவுக்குள்ள புதிய சிருஷ்டிகளாய் மாற வேண்டும். நம்முடைய பழைய குணங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஏசப்பா என்னை புது சிருஷ்டியாய் மாற்றுங்க என்று சொல்லுங்க. உங்களோட வாழ்க்கையில புதிய காரியங்கள் நடப்பிக்கப்படும்.
So when you are in Christ, everything is going to become new in your life and God is going to do great things and beginning in your life. உங்களோட வாழ்க்கையில புதிய துவக்கத்தை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆகினால இந்த புதிய மாதத்திலையும் கூட தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையின்படி நிலைத்திருப்போம். அவர் எழுதினது எழுதினது தான். வார்த்தைகளை பிடித்து கொள்வோம். கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம். Amen. Hallelujah. Thank you, Lord. Thank you, Jesus. ஓ, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் மாறாத சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே. Amen. Hallelujah. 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 புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும், புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஐயா. நேற்றும் இன்றும் மாறாத சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த புதிய மாதத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என் தேவனாகிய கர்த்தர், நீர் மாறாதவராக இருக்கிறீர் ஐயா. கடந்த மாதங்கள் முழுவதுமாய் எங்களை பாதுகாத்து, எங்களை ஆசீர்வதித்து, எங்களோடு கூட இருந்து, எங்களை வழி நடத்தி, எங்களை போஷித்து பராமரித்து, இந்நாள் வரைக்கும் என் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு ஜீவனை கொடுத்து ஆசீர்வதித்து எங்களை உயர்த்தி வைத்திருக்கிற உம்முடைய பெரிதான கிருபைக்காக ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. Thank you, Lord, for everything you have done in our life, Lord. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ராஜா, இந்த புதிய மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்திற்காக ஜெபிக்கிறோம். இந்த 8வது மாதத்திற்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த மாதத்துல கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறீர் ஐயா. A new beginning in their life, Lord, in every situations, Lord. எல்லா சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். வேதத்துல இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையாகிய வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல என் தேவனாகிய கர்த்தர் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், என் வார்த்தையின் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையானவைகள் என்று ஆண்டவரே, இவைகளை எழுது என்று நீர் சொல்லியிருக்கிறீர் ஐயா. Thank you, Lord, for your wonderful promise word, Lord. நீர் எல்லாவற்றையும் புதிதாக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். The one who seated on the throne, hallelujah. நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். You're going to make everything new, hallelujah. அப்பா தகப்பனே, அதற்கு ராஜா 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின்படி நாங்களும் கூட தகப்பனே ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் அப்பா ஆண்டவரே கிறிஸ்துவுக்குள் இருக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. கிறிஸ்துவுக்குள் இருக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. உலகத்திற்குள் அல்லப்பா, கிறிஸ்துவுக்குள் உமக்குள்ள இருக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. உமக்குள்ள இருக்கும் பொழுது பழைய குணங்கள், பழைய காரியங்கள் எல்லாம் ஒளிந்து போகும், புதிதாய் மாறும். அப்பொழுது என் தேவனாகிய கர்த்தர் வெளிப்படுத்தின விசேஷம் 21:5 பிரகாரமாய் இதோ சகலத்தையும் அவருடைய வாழ்க்கையிலே புதிதாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறீர் ஐயா. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த மாதம் என் தேவனாகிய கர்த்தர் அப்படியாய் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். புதிதான காரியங்களை கர்த்தர் நீ நடப்பிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். புதிய துவக்கங்களை கர்த்தர் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் அப்பா. நாங்கள் உள்ளத்துல ஆண்டவர் விசுவாசிக்கிறோம் ஐயா. கர்த்தர் நீர் அப்படியாய் நீர் செய்ய போகிற பெரிதான உம்முடைய இரக்கங்களுக்காய் நன்றி ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆவியானவர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ஐயா. ஆண்டவரே, let this month be a blessed month for every child of God அப்பா. ஆண்டவரே தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். Let this month be a new beginning in everyone's life, Lord. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். Thank you for the new things, Lord. எல்லா மகிமை உமக்கு ஒருவருக்கு செலுத்துகிறோம் ஐயா. இரட்சகரும் மீட்பருமாகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் ஜெபங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் நீ செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், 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 ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். God bless you. Amen.